வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். ஒரு எட்நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்க அனைவருக்குமே தனியாக ஸ்பெஷலாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நண்பர்கள் இருந்தும் அத்தனை பேரும் ஃபோனில் பேசுகிறாங்க, வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க. ஆனால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. பல நேரம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நேற்று கூட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி, என்ன அப்துல்லா நீ லிங்க் அனுப்புற, லிங்க் வந்து ஓப்பன் ஆக மாட்டேது அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து யூடியூப்ல போயிட்டு அந்த லென்ஸை தொட்டிங்கன்னா எழுத்துக்கள் வரும். எழுத்துல வந்து G M B Mayavaram Vasanai அப்படின்ட்டு டைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக யூடியூப்ல லிங்க் வரும். அதை பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு ஒரு லைக்கை கொடுத்து ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிலம், நீர், மண், மனை, அதை பத்தி தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ வந்து நிறைய சினிமா கம்பெனில படங்கள்லாம் பெரிய பெரிய படங்கள், சின்ன படங்கள் எல்லாம் ஒர்க் பண்றேன். பயங்கர பிஸி. கையில நல்லா வருமானம் வந்துச்சு. நேராக எங்க அம்மாட்ட போயிட்டு வளர்ப்பு தாயிட்ட, அம்மா பணம் இருக்குமா, எனக்கு ஒரு மோதிரம் எடுத்து கொடுங்கன்னு. திரும்ப ஒரு மோதிரம் எடுத்து கொடுத்தாங்க. அதுல வந்து ஏஎம்ஏன்னு இனிஷியல் போட்டு அந்த மோதிரத்தை போட்டிருந்தேன். இந்த காலகட்டத்தில் வந்து பொம்பளை மனசுன்னு ஒரு படம், அந்த படம் டாப் ஆயிடுச்சு. நம்ம ரகுவரன் தான் ஹீரோ நடிச்சாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அப்படி நடிக்கும் போது அங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு உதவி இயக்குனர், உதவி இயக்குனர்னா அருள்ராஜ்னு பேரு, மேனேஜரா ஒர்க் பண்ணாரு. அவரு வந்து எனக்கு பழக்கமாயிட்டாரு. அவருக்கு வந்து அரியலூர்னு சொன்னாரு. அதனால ரெண்டு பேருக்குள்ள நிறைய கதைகள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த உயிர் நாடிங்கிற கதை கூட அந்த காலகட்டத்துல அவரு கூட சேர்ந்துதான் அந்த கதையை ரெடி பண்ணேன். அப்படி இருக்கும்போது பாடி எம்எஸ்எம் டவர் இருக்குங்களா, அது மேலதான் நைட்ல படுத்திருப்போம். ஏன்னா வீட்டுல படுத்திருப்பேன். அவர் வர்றதுனால கதை பேசிட்டு அப்படியே நிலா வெளிச்சத்துல நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், சினிமாவை பத்தி பேசுவோம், சினிமா உலகத்தை பத்தி தெரிஞ்சுப்போம் அப்படிங்கனால பேசுவேன். அப்படி உள்ள காலகட்டத்துல நல்லா மொட்டை மாடியில மணல் மேல ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு நல்லா பேசிட்டு இருக்கோம். அப்ப பேசிட்டு இருக்கும்போது இந்த இடம் வந்து எப்போ வாங்கினார் தெரியுமா அப்துல்லா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, நான் வர்றதுக்கு முன்னாடில இருந்து இந்த இடம் இருக்குங்க, எதிரில் ரஃபி சைக்கிள் மாட்டு இருக்கு, அதுதான் வந்து செல்வன் அங்க வேலை செய்யறாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து எப்படி இங்க இவ்வளவு சீக்கிரமா முன்னேறினீங்க, நான்லாம் இத்தனை வருஷமா கஷ்டப்படுறேன், என்னால ஒன்றும் முடியலையே அப்படின்னாரு. நீங்க அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்றீங்க, நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணி சரியான முறையில வேலை கிடைக்காதனால ப்ரொடக்ஷன்ல போயிட்டேன். ப்ரொடக்ஷன்ல போனோன்னா எனக்கு இப்போ நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. சூப்பருங்க, மோதிரம் கொஞ்சம் கொடுங்க, சூப்பரா டிசைன் பண்ணிருக்கீங்க, ஏஎம்ஏன்னு உள்ளே வர மாதிரி அப்படின்ட்டாரு. சரி, மோதிரத்தை கட்டி கொடுத்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பார்த்தாரு, வச்சாரு, அப்படியே கையில போட்டு பார்த்தாரு. நல்லா நில வெளிச்சம், பச்சை கலரு எனாமல் பெயிண்ட் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. நான் அப்படியே படுத்திருக்கோம், அப்படியே பேசிட்டு அப்படியே ஒரு கதை சொல்லிட்டு சரி கைட்டுங்கன்னா டக்குன்னு கைட்டுன்ட்டு மோதிரத்தை திருடிட்டார். திருடிட்டாருன்னா மணல் உள்ள விழுந்துருச்சு, மணல் மேட்டில் தானே படுத்துக்க இருந்தேன், மணல் மேல விழுந்துருச்சு அப்படின்ட்டு மோதிரத்தை திருடிட்டு காணோம்னு தேடுறாரு. கைட்டுனா அப்துல்லா கீழே விழுந்துருச்சு, மணல்ல விழுந்துருச்சுட்டு தேடவும் பயங்கர கோவம், பயங்கர டென்ஷன். அதன் பிறகு அவர்கிட்ட நான் கொஞ்சம் நெருக்கமா பழகிறதுக்கு யோசிச்சேன். அப்படி யோசிக்கிற காலகட்டத்துல காலையில எழுந்துச்சு எங்க திருநாவுக்கரசன் எங்க மேஸ்திரி முதல் முதல்ல எனக்கு வந்து வேலை கொடுத்தவர், கொத்தனார் வேலை செய்யும் போது, பெரிய ஆள் வேலை செய்யும் போது, அவரோட மனைவியை அழைச்சிட்டு வந்து அந்த மணலை வந்து ஜல்லடை போட்டு சலிக்கிறோம். மோதிரம் கிடைக்கல. இப்போதான் போன் வசதியெல்லாம் கிடையாது இல்லைங்களா. ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் பொறுத்து அதே கோயம்பேடு அந்த இடத்துக்கு குடிசை போட்டு வாடகை வரும்போது அங்க உட்காந்துருந்தாரு இந்த அருள்ராஜுங்கிற நண்பர். அப்புறம் நான் சாரிங்க, மன்னிச்சிருங்க, மிஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, நம்ம நிறைய சாதிக்க வேண்டியதா இருக்கு, என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணுங்க, எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பெரட்டி கொடுத்தீங்கன்னா நம்ம சின்னதா ஒரு படம் பண்ணலாம். ஆனா பணத்திமிர் சொல்லுவாங்களே, ஒரு லட்ச ரூபா பெரட்ட முடியாது, இருந்தாலும் வேலை செய்யறோம், இந்த இடம் இருக்கு, கிராமத்துல இடம் இருக்கு, ஏன்னா இதை வச்சு ஏதாவது பண்ணலாமான்ட்டு பிளான் பண்ணிட்டு இவர் அழைச்சிட்டு எங்க கிராமத்துக்கு போனோம். கிராமத்துக்கு போனாக்க எங்க அக்கா வீட்டுக்கு போனோம், எங்க மாமா வீட்டுக்கு போனோம், எந்தெந்த சொந்த பந்தனோ அங்கெல்லாம் வந்து இந்த மனிதர் பாக்குறாரு. என்ன பார்க்கும்போது நிலத்தெல்லாம் பாக்குறாரு. என்ன அப்துல்லா இவ்வளவு நிலம் வச்சிருக்கீங்க, இவ்வளவு இது இருக்கு, இவ்வளவு பொருள் இருக்கு, மாமரம்லாம் இருக்கு, தென்னை மரம்லாம் இருக்குன்ட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போற இடமெல்லாம் நல்லா வருமானம், நல்ல சாப்பாடு, கையில காசு இருந்து நல்லா செலவு பண்ணோம். ரொம்ப ஜாலியா இருந்து கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த மாமனுக்கு ஏற்ற பொண்ணு கதையெல்லாம் அவரு கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அங்கங்க லொக்கேஷன்லாம் பாக்குறேன்னு பார்த்துட்டு வந்தோங்க. வந்து எங்க அண்ணன் சிவத்தமிழவன் அவரோட பத்திரிக்கை ஆபீஸ், திரையரசின்னு ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை ஆபீஸ்ல போயிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். அவருக்கு ஒரு பொம்பளை பழக்கம், பொம்பளை பழக்கத்துல அண்ணன் சிவத்தமிழவன் ரூம்ல தான் தங்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, குழந்தை இருக்கு அப்படி இப்படின்ட்டு அவங்க ரூம்ல தங்கியிருக்கோம். நம்ம அழகிரி நகர்ல. நைட்டான ஒரே தொல்லை. சிவத்தமிழவன் சொல்லிட்டாரு, அப்துல்லா இதெல்லாம் வந்து சுத்தப்பட்டு வராது, ஏதோ நட்புக்காக நான் உன்னதான் நான் கவனிக்கணும், உன் கூட இருக்க ஃப்ரெண்டு வந்தான் அசிஸ்டன்ட் சொன்னேன், சரி ஓகே இருக்கட்டும்னு. அவங்க கூட ஒரு பொம்பளை அடிச்சுட்டு கூட ஒரு குழந்தைய அடிச்சுட்டு வந்திருக்காங்க போது அந்த பிரச்சனை வேண்டாம் அப்துல்லா, காலி பண்ண சொல்லு அப்படின்ட்டாரு. இப்படி காலி பண்ண சொல்லுன்னு சொன்ன பிறகு அவருக்கு கோவம் வந்துச்சு. அப்ப திரையரசி ஆபீஸ்ல உட்காந்துருக்கோம், ஒளிச்சந்திரன் தான் அந்த பத்திரிகை ஆசிரியர். அப்போ வந்து என்னன்னு கேட்டாக்க, ஒண்ணு மோதிரத்தை திருடிட்டு போயிட்ட, ஒண்ணு ரூம்ல இருக்கக்கூடாதுன்னு காலி பண்ண சொல்லியாச்சு. அதனால பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு கை நீட்டி அடிச்சிட்டாரு, ரத்தம் அப்படியே ஊத்துது.
மத்த என்னடா ஊர்ல இவ்வளவு நிலம் வச்சிருக்க, அவ்வளவு சொத்து வச்சிருக்க, ஒருத்த ஒரு நிலத்தை வித்துட்டு பணம் கேட்டா பணம் தர முடியாதுங்க. இப்ப வாங்கியிருக்க இடத்த வந்து நீங்க வித்துட்டு பணம் கொடு, படம் எடுக்கணும் அப்படின்னு அடிக்கிறாங்க. அசிஸ்டன்ட்னா மதிப்பு மரியாதையா எத்தனை பேர்கிட்ட நம்ம வளர்ந்துருக்கோம், எத்தனை பேர்கிட்ட பார்த்துருக்கோம், எத்தனை பேரை சந்திச்சிருக்கோம். ஆனா நான் வேலை செஞ்சது ராவுத்தர் பிலிம்ஸ், ராஜகிரண் படம், ரவிக்குமார் படம் எல்லாம் வேலை செஞ்சேன். அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி என்னோட நண்பனா வந்து என் மோதிரத்தையும் திருடிக்கிட்டு என் கிராமத்துக்கு வந்து எங்க அக்கா தங்கச்சி கூடலாம் அன்பா பழகி பேசி உணவு சாப்பிட்டு பரிமாறி இந்த மாதிரி நண்பர்கள் வந்து என்னை ரொம்ப காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி நிலத்தை வித்து கொடு, நான் நிலம்னு பேர் வச்சிருக்காருமே நிலத்தை வித்து கொடு, நான் பணம் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன மனிதர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சாதிச்சாங்க என்ன சாதிக்கலைங்கிறது தெரியாது. ஆனா நான் சாதிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறது தான் அந்த மாதிரி நண்பர்கள், அந்த மாதிரி உறவுகள் இன்னமும் என்னை வந்து துன்பப்படுத்துறாங்க, இன்னமும் என்னை கஷ்டப்படுத்துறாங்க. அந்த மண்ணுக்காக தாங்க. நிலம் சொல்றேன் இல்லைங்களா, அந்த நிலத்துக்காக தான். வேற என்ன நிலம், மண், மனை. வாழ்க்கையில வந்து நம்ம மவுத்த ஆயிட்டாலும் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் மண்ணுல தான் புதைக்க போறாங்க. அடக்கஸ்தலங்கிறது மண்ணு தான். அது தெரியாம உங்களோட ஆட்டம் பாட்டம் திருட்டு பொய் புறாடு இது எல்லாம் நிலைக்காது. நான் வந்து இந்த சேனலை ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டு காலம் எத்தனை பாடல்கள் எழுதி எத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன், எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு.